வணக்கம் ஜோதிட நண்பர்களே குரு பகவான் பாத்தீங்கன்னா மே மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ரிஷபராசிலிருந்து மிதன ராசிக்கு பயிற்சியாக போகிறார் குரு பகவான் பாத்தீங்கன்னா ஒரு ராசியில சுமாராக பதிமூணு மாதங்கள் சஞ்சரிப்பார்னு சொல்லலாம் அதே போல குரு பகவான் பாத்தீங்கன்னா தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு அதிபதியாக இருப்பார் குரு பகவான் பாத்தீங்கன்னா பிரகஸ்பதி மற்றும் வேத குரு எனவும் அழைக்கப்படுகிறார் அதே போல் குரு பகவான் பார்த்திங்கன்னா மங்களமான கிரகம்னு அழைக்கப்படுவார் அதே போல் குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஏழாவது மற்றும் ஒன்பதாவது பார்வையின் மூலம் பனிரெண்டு ராசிகளுக்கும் நிறைய நல்ல பலன்களை அருளக்கூடிய கிரகமாக இருப்பார் இந்த குரு பயிற்சினால பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவை பார்க்குறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கும்பம் கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா குரு பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு பயிற்சியாக போகிறார் குரு பகவான் பார்க்கும் இடம் கோடி நன்மைகள் தரும் சொல்லி ஜோதிடத்தில் சொல்லுவோம் அப்படி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு குரு பகவான் உங்க ராசியை பார்க்க போகிறார் ஒன்பதாம் வீட்டை பார்க்க போகிறார் பதினோராம் வீட்டை பார்க்க போகிறார் இதனால் உங்களுக்கு பல நன்மைகளும் பல மாற்றங்களும் பல முன்னேற்றங்களும் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே நடைபெறும் பொதுவா பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சினால நிதி ஆதாயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் நீங்க எந்த ஒரு விஷயத்துல திட்டமிட்டாலும் அதுல வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் வேலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா உயர் பதவிகள் நிச்சயமாகவே கிடைக்கும் இல்லைன்னா சம்பள உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு இந்த குரு பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு அதிக முன்னேற்றம் கண்டிப்பாகவே பார்த்துக்கிட்டு வர முடியும் சொல்லலாம் பிள்ளைகளின் நலனுக்காக அதிக நன்மைகளை நீங்க இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே செஞ்சுக்கிட்டு வருவீங்க இதுக்கு முன்னாடி சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அது குறைய கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அதிக ஒற்றுமை இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கும் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான திருப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உண்டாகும் குறிப்பா பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிதி வளம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் சேமிப்பு போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடுறக்கும் அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாக கூடும் புதிய வேலை வாய்ப்பு தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற தகுதியான நல்ல வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லலாம் கடினமான உழைப்புக்கேற்ற அங்கீகாரங்களும் பண வரவுகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அதிக லாபங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு கொடுக்கல் வாங்கல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சீராகவே இருக்கக்கூடும் சொல்லலாம் நிறைய நன்மைகள் இந்த காலகட்டம் குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு அமையக்கூடும் அனாவசிய செலவுகளை இந்த காலகட்டம் நீங்க தவிர்த்துக்கிறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும் அப்படி இல்லைன்னா வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னாலும் இந்த காலகட்டம் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அதனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் காப்பீடு நிதி முதலீடுகள் போன்ற விஷயங்களும் நீங்க ஈடுபட்டாலும் இந்த காலகட்டம் நல்ல லாபமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு வங்கி கடன் தொடர்பான சிக்கல்கள் இந்த காலகட்டம் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டாகும் சொல்லலாம் கால்நடைகள்னால இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிக லாபங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டாகும் விவசாயம் சார்ந்த விஷயங்களையும் அதிக லாபங்கள் கும்பராசிக்காரங்க கண்டிப்பாகவே பார்த்துக்கிட்டு வர முடியும் குடும்பம் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை அதிகரிக்க கூடும் அதே போல இந்த குரு பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் குழந்தை வரனுக்காக கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை வரன் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு உற்றார் உறவினர் ஆதரவு இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் குறிப்பா புதிய உறவுகள் உங்களுக்கு உண்டாக சொல்லலாம் சகோதரர்கள் சகோதரிகள் கிட்ட இருந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இதுக்கு முன்னாடி உறவுகள் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க கூடும் சொல்லலாம் உங்களோட பேச்சுக்கு கண்டிப்பாகவே முக்கியத்துவம் கிடைச்சிக்கிட்டு வரும் பெற்றோர்களின் ஆதரவு இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம் அதனாலையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க கூடும் ஒற்றுமை அதிகரிக்க கூடும் பிள்ளைகளின் கல்விக்காக இந்த காலகட்டம் சுப செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம் பிள்ளைகளும் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகளாம் கிடைச்சுக்கிட்டு வரும் குடும்பத்துல மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையக்கூடும் சொல்லிடலாம் பொதுவா இந்த குரு பேச்சுக்கு பிறகு மாணவர்களுக்கெல்லாம் படிப்பு சார்ந்த விஷயங்கள அதிக முன்னேற்றம் கண்டிப்பாகவே காண முடியும் நல்ல மதிப்பெண்களாம் நீங்க கண்டிப்பாகவே எடுக்க முடியும் உயர்கல்வியில பாத்தீங்கன்னா படிக்கும் மாணவர்களுக்கு சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு உங்களுக்கும் பாத்தீங்கன்னா பெற்றோர்களின் ஆதரவு அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம் படிப்புக்கான பொருள் பற்றாக்குறை இந்த காலகட்டம் சொல்லலாம் மாணவர்களும் குறிப்பா இந்த காலகட்டத்தில் ஆன்மீக கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு போட்டி தேர்வுகள் எல்லாம் வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு புதிய பாடங்களை கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம் சில கும்பராசிக்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்களை சாதனை படைக்க கூடிய வாய்ப்புகளும் உண்டாக கூடும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய நண்பர்களின் உதவி நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லிடலாம் கல்விக்காக பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும் அதனாலையும் உங்களுக்கு அனுகூலமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குறுபெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா உடல் நலத்துல முன்னேற்றம் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் மனம் உற்சாகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு குறிப்பா பாத்தீங்கன்னா ஜூலை மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு சுறுசுறுப்பு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் அக்டோபர் மாதத்துல பாத்தீங்கன்னா சில உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் மருத்துவ செலவுகள் வந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கண்டிப்பாகவே இருக்காதுன்னு சொல்லலாம் மன அழுத்தம் எல்லாம் இனி உங்களுக்கு படிப்படியாக குறையக்கூடும் சொல்லலாம் உணவு பழக்கத்துல நீங்க கட்டுப்பாடு எடுத்துக்கொள்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் தூக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு குறிப்பா பாத்தீங்கன்னா வயதள மூத்தவங்களுக்கெல்லாம் இனி படிப்படியாக மருத்துவ செலவுகள் குறையக்கூடும் மன நிம்மதி

சாதனை நிறைய வரும் கூட்டாளிகள் உங்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு அரசாங்க நிதி திட்டங்கள்னால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம் சாதகமான காலகட்டமாக இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பெயர்ச்சி பலன் கண்டிப்பாகவே உருவாகும் ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம் தர்ம காரியங்களை நீங்கள் ஈடுபடும் போது அதுக்கேற்ற நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாகவே பார்க்க முடியும் ஆன்மீக பயணங்கள்னால நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே கும்பராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு வர முடியும் புண்ணிய காரியங்களுக்காக இந்த காலகட்டம் நீங்கள் செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது நீங்கள் எந்த அளவுக்கு தர்ம காரியங்களை செஞ்சுக்கிட்டு வரீங்களோ அதுக்கேற்ற பலன்களை நீங்கள் இந்த காலகட்டம் அனுபவிக்க முடியும் புகழ்மிக்க ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குது ஆன்மீக திருத்தலங்களுக்கு செல்லும் போது பார்த்தீங்கன்னா மன நிம்மதி உங்களுக்கு நிச்சயமாகவே அமையக்கூடும் குரு பகவான் வழிபாட்டினால உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே காண முடியும் சொல்லிடலாம் குடும்ப நபர்களுடன் புகழ்மிக்க திருத்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் அதிக கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்துக்கிட்டு வர முடியும் பொதுவாகவே குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு பயிற்சி ஆக போகிறார் பார்க்கும் இடமும் சரி பயிற்சி ஆகிற இடங்களும் சரி சுப இடங்களாக இருக்கிற காரணத்தினால நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நிச்சயமாகவே உண்டாகும் மனமகிழ்ச்சி கண்டிப்பாகவே அதிகரிக்க கூடும் சொல்லலாம் அதே போல நட்பு வட்டாரம் விரிவடைய கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அதே போல நீங்களும் பாத்தீங்கன்னா ஒழுக்கமான வாழ்க்கை முறை பழக்கத்தை நீங்க ஏற்படுத்தி கொள்வீங்கன்னு சொல்லலாம் பாசமுடன் உங்களோட சுற்று வட்டாரம் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு உடன் பிறந்தவர்கள் கிட்ட இருந்து நல் உறவுங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டு வரும் முக்கிய முடிவு எடுக்கிற காலகட்டமாக இது அமையறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு அந்த முக்கிய முடிவுனால நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு கண்டிப்பாகவே வாழ்க்கையில உருவாக கூடும் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறக்கெல்லாம் அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம் உங்களோட கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குறிப்பா பாத்தீங்கன்னா அக்டோபர் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம் நீண்ட கால இலக்குகளை நீங்க கண்டிப்பாகவே திட்டமிட்டு வெற்றி பெறக்கூட முடியும் உங்க வாழ்க்கை முன்னேற்றத்துக்கான நிறைய வழிகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு கை கூடும் சொல்லலாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா நீங்க எடுக்கும் காரியத்துல கால தாமதம் ஆனாலும் முடிவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயமாகவே கிடைச்சுக்கிட்டு வரும் புதிய இடங்களுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டியதும் இந்த காலகட்டம் இருக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அதிக வளர்ச்சி நீங்க காண முடியும் சொல்லிடலாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேவை மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் நீங்கள் அளவுக்கு தர்ம காரியங்களை ஈடுபடுறீங்களோ அதுக்கேற்ற நன்மைகளும் நீங்க கண்டிப்பாகவே காண முடியும் சமூகத்துல உங்களோட பேச்சுக்கு முக்கியத்துவம் கண்டிப்பாகவே கொடுக்கப்படும் குழந்தைகள்னால நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருமை காணக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு பொதுவாகவே இந்த குரு பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உயர்வுகள் புகழ்கள் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லிடலாம் நன்றி இப்போ நான் சொன்ன அனைத்து பலனுமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரியே உங்கள் வாழ்க்கையில நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்